Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எல்லா விதமான டிஃபன் வெரைட்டி அப்புறம் ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் இங்கே மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே பெருசாக கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா இதை நம்ம கிரேவியில் சேர்க்கறதுனால. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே காலிஃப்ளவருக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா சூடானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துடுங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு லைட்டாக கலந்து விடுங்க, ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு. ஏன்னா காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து அலசி எடுக்கிற போது அது எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்போ இதை நம்ம தண்ணியிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதிக நேரம் கொதிக்க விட்டுடாதீங்க. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் போல் சுடுதண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளியை இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துடுங்க. கூடவே ஒரு 4 பல் பூண்டு, அப்புறம் 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் பூண்டு சேர்க்கறதுனால 4 பல் சேர்க்குறேன். இதுவே சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 8 பல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். இது சேர்க்கிற போது கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க.
இப்போ இதில் தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா நான் மீடியம் சைஸில் 2 சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ரொம்பவே குழைவாக வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிற போது அரைச்சி எடுக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்ட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மசாலா விழுது தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவிக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் சின்னதாக ஒரு பிரியாணி இலை, அரை இன்ச் அளவுக்கு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இந்த மசாலா பொருள் வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இது ஓரளவுக்கு லைட்டாக கலர் மாறினதும் இதில் பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நம்ம ஆல்ரெடி தேவையான அளவு வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சிருக்கோம். இப்போ வந்து பாதி பெரிய வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளியை அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி அரைச்சிருக்கிறதுனால இப்போ வந்து இது அதிக நேரம் வதங்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காரத்துக்கு நான் 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வந்து காலிஃப்ளவரோட நல்லா சேர்ந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் நம்ம முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கிரேவி பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக கிரேவியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். காலிஃப்ளவர் நல்லா சாஃப்டாக வெந்து கிரேவி திக்கானதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுறலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரையை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இந்த காஞ்ச வெந்தயக்கீரையும் சர்க்கரையும் சேர்க்கிற போது கிரேவி வந்து அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ காலிஃப்ளவரும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது சப்பாத்தி, இட்லி, தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம காலிஃப்ளவர் கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ எப்பயுமே ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, நான் அப்புறம் இட்லி, தோசை கடையெல்லாம் வச்சு சாப்பிட்ற போது அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.